இந்த ஸ்பீக்கர் நாப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரியா கர கர கொர கொரன்னு அப்படி இருந்தது. ஸோ ஒரு வேலை வந்து அது ஃபால்ட்டாக இருக்குன்னு நினச்சேன். ஸோ அதை வந்து நம்ம கேட்டு பார்க்கலாம். லைட்டாக வாய்ஸ் கேட்டது. ஸோ ஒரு வேளை ஏதோ கேட்குதான்னு மட்டும் காதில் வச்சு பார்த்தேன், அப்பயும் ஒன்றும் கேட்கல. இந்த வால்யூம் கண்ட்ரோலில் கை வச்சு பார்க்கல, லைட்டாக ஹம்மிங் சவுண்ட் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து போர்டில் எந்த இஷ்யூ இல்லை, போகிற இன்புட் தான் பிரச்சனை. ஒரு வேளை யூஎஸ்பி போர்டு போயிருக்கான்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, அந்த மல்டிமீட்டர்லேருந்து வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வர இன்புட் வால்டேஜ் வந்து கரெக்டாக வருதா, ஸோ வந்து அதை வந்து செக் பண்ணிக்கிட்டேன் நான். ஸோ வால்டேஜ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருதா, லோவாக வருதா, இல்லை வந்து பவர் இன்புட் பிரச்சனை இருக்கான்னு பார்த்தேன். ஸோ அது எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. ஒரு வேளை மல்டிமீட்டர் வந்து நல்லா தான் பொய் சொல்லாதுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா இந்த பொட்டன்ஷியோமீட்டர் வந்து நம்ம மாற்ற போகிறோம். கேஎம்எஸ் ஆடியில் டென் ருபீஸ் வாங்கின ஒரு வால்யூம் கண்ட்ரோல் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, அந்த லைன், ஏன்னா இது வந்து கலர் கோடிங் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு லைனை மட்டும் தனித்தனியாக எடுத்து ஃபஸ்ட்டு இன்புட் லைனை மட்டும் நான் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவுட்புட்டு, அதுக்கப்புறம் வந்து காமன் வந்து கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கோசரம் மொத்த ஆம்ப்ளிஃபையரும் தூக்கி போடாமல் அதில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு நம்மளே கண்டுபிடிச்சா தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நம்ம எந்த பொருள் வாங்க போனாலும் ஒரு ரூபா அப்படின்னாக்கா அதில் பத்து ரூபா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. ஸோ அதை நம்மளே சரி பண்ணிக்கிட்டாக்கா அந்த செலவு இருக்காது. அந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு பத்து வருஷமோ வந்து நல்லாவே ஒர்க் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பழசாகிடுச்சு அப்படின்னா தூக்கி போடாதீங்க, அதை சரி பண்ண முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் நான் யூடியூப் பார்த்து தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதை வச்சு தான் உங்களுக்கு நான் வீடியோவே நான் போட்டுட்ருக்கேன். நான் ஸோ.